ஹலோ ஃபார்மர்ஸ், நடைமுறையில் எதை பற்றி போகிறோம்னா சொமிட்டோ பிராண்ட் இருந்த Glycel அப்படிங்கிற ஒரு ஹெர்பிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லி வந்து பெரும்பாலான விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தி இருந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு இதில் என்ன டெக்னிக் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கிளைஃபாசைட் 41% SL ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சாலிபிள் லிக்விட் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. நீரில் கரையக்கூடிய திரவ வடிவிலான களைக்கொல்லியாக இது வந்து இருக்குது. நெக்ஸ்ட் இந்த களைக்கொல்லி வந்து சிஸ்டமேட்டிக்காக இல்லை நான் சிஸ்டமேட்டிக் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து சிஸ்டமேட்டிக் தான். அதாவது இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு இது வந்து வேர் வர இந்த களைக்கொல்லி ஊடுருவி வேலை செஞ்சு களைகளை வந்து அழிக்கும். ஸோ அதனால் இந்த Glycel களைக்கொல்லியை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது களைகளில் இருக்கக்கூடிய எல்லா இலைகள்லையும் இந்த களைக்கொல்லி முழுமையாக படலைனாலும் கூட ஒரு பாதி இலைகளில் தான் பட்டிருக்கு, மீதி இலைகளில் படலைனாலும் கூட அந்த செடியை முழுசாக கருகிரும். அந்த அளவுக்கு இந்த களைக்கொல்லி வந்து வேர் வர ஊடுருவி வேலை செஞ்சு களைகளை அழிக்கும். நெக்ஸ்ட் இந்த Glycel களைக்கொல்லியோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 10 ml 15 ml வரை பயன்படுத்தலாம். 10 ml பயன்படுத்தினாலுமே போதும். ஒருவேளை 15 ml பயன்படுத்தினீங்கனாலும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்களோட வயலில் வந்து அதிக அளவு அருகம்புல்லோ இல்லைனா கோரை புல்லோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு 15 ml பயன்படுத்தலாம். எதனால் அப்படின்னா கோரை கிழங்கு வந்து அதிக அளவு காணப்படக்கூடிய வயல்களில் நம்ம டோசேஜ் கூடுதலாக பயன்படுத்துகிறது மூலிமா அதோட செயல்பாடுமே அதிக அளவில் ஊடுருவி வேலை செய்யும். ஸோ கோரை கிழங்குகள் ஓரளவு அழியிறதுக்கான செயல்பாடை இது வந்து களைகளில் ஏற்படுத்தும். அண்ட் இன்னொன்று, இந்த களைக்கொல்லி வந்து அருகம்புல்லை அழிக்கிற அளவுக்கு கோரைப்புல்லை வந்து அழிக்காது. இது அருகம்புல்லை அழிக்கிறதுல வந்து முக்கிய பங்கு வகிக்கும். எதனால் அப்படின்னா அருகம்புல்லை பொறுத்தவரை அதிகமான அளவில் வேர்களில் இருந்தால் முளைக்கும். அதாவது சாதாரணமாக எந்த ஒரு களைகளை எடுத்துகிட்டோம்னாலும் அதிக அளவு விதையில இருந்தால் முளைக்கும். ஸோ நம்ம தொடர்ச்சியாக முளைக்கக்கூடிய களைகளை அழிச்சிட்டே வர பட்சத்தில் ஒரு டைமுக்கு அப்புறம் முளைக்கிறதுக்கு களைகளோட விதை இல்லை அப்படிங்கிற நிலைமை மண்ணில் வந்ததுக்கு பிறகு முளைக்கக்கூடிய களைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறையும். அதுவே இந்த அருகம்புல்லுக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து வேர்கள், அதாவது அந்த தண்டு பகுதியும் வேர் பகுதியும் ஒருங்கிணைந்து காணப்படக்கூடிய இந்த அருகம்புல்லை வந்து நம்ம வேர் வர அழிச்சாதான் இந்த அருகம்புல் திருப்பி முளைக்காமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ அதனால் இந்த Glycel களைக்கொல்லி பயன்படுத்துகிற மூலிமா இந்த அருகம்புல்லை தண்டு பகுதியிலேருந்து வேர் வர நம்மளால் அழிக்க முடியும். ஆனால் இதுவே கோரைப்புல்னு எடுக்கும்போது கோரைப்புல் ஒரு இடத்துல ஒரு கோரைப்புல் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலேயும் அதுக்கு கீழே ஒரு 2 இன்ச்சுக்கு கீழே வர ஒரு கிழங்கு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஒரு கிழங்குலேருந்து சுற்றிலும் ஒரு 5-6 நரம்புகள் பாய்ந்து அதிலிருந்து இன்னொரு 4-5 கோரை கிழங்குகள் உருவாகி அதிலிருந்து இந்த ஒரு கோரைப்புல் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு அரை ஜான் முக்கால் ஜான் அளவுக்கு கூட இன்னொரு கோரைப்புல் வந்து சுற்றிலும் இதே கோரைப்புல் கிழங்குலேருந்து முளைத்த மற்றொரு கோரைப்புல் வந்து சுற்றிலும் காணப்படும். ஸோ அது வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரேயில் அழிக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதாவது அதனால் கோரைப்புல் வந்து அழியாது அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்போ மேல் பரப்பில் முளைத்திருக்கக்கூடிய எல்லா கோரைப்புல் மேலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு அந்தந்த கோரைப்புலுக்கு கீழே இருக்கக்கூடிய கோரைக்கிழங்கு வந்து அழிய தான் செய்யும். இருந்தாலும் கூட எதனால் திருப்பி கோரைப்புல் வந்து அதிக அளவு முளைக்கும் அப்படின்னா இப்போ மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா கோரைக்கிழங்குமே முளைச்சிருந்துருக்காது. ஸோ அதனால தான் நம்ம ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணாலும் கூட திருப்பி உடனே எப்போ மண்ணில் ஈரப்பதம் திருப்பி அதிகரிக்குதோ அப்போ உடனே இந்த கோரைக்கிழங்கு முளைக்காத கோரைக்கிழங்குகள் எல்லாம் அதிக அளவில் முளைக்கும். ஸோ அப்படி ஆகும்போது ஏற்கனவே இருந்த கோரை புற்கள் வந்து அழியாதது மாதிரி நமக்கு தென்படும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி நீங்கள் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா அதிக அளவு கோரை புல் இருக்கக்கூடிய வயலில் அந்த கோரை புல் எல்லாமே அழிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு 10-15 நாட்களுக்கு பிறகு திருப்பி இதே அளவு கோரை புல் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது உங்களோட நிலத்தில் எவ்வளோ கோரை புல் இருக்குங்கிறத பொறுத்தே அமையும். இப்போ சாதாரணமாக உங்களோட நிலம் வந்து ரொம்ப சாண்டி சாயில், அதாவது மணல் போன்ற நிலமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கோரை புல் அதிகமாக நிலத்தில் இருக்குனாலும் அந்த கோரை கிழங்குகள் வந்து பெருமளவு மேல் மண்ணில் தான் இருக்கும். அதாவது ஒரு அரை அடிக்குள்ளேயே இருக்கும். அதுவும் ஒரு லூமி சாயில், மணல் பகுதியாக இருக்கிறதுனால நம்ம கையை வச்சு பிடுங்கினாலுமே சுலபமாக வர அளவுக்கு தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பெரும்பாலும் எல்லா கோரைக்கிழங்குமே முளைச்சிருந்துருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். ஆனால் இதுவே மேல் பரப்புலேயே களித்தர இருக்கிறவங்களுக்கோ இல்லைனா அரை அடிக்கு உள்ளேயே களித்தர இருக்கிறவங்களுக்கோ, அதாவது கிளே சாயில், அவங்களுக்கு வந்து எல்லா கோரைக்கிழங்குகளும் முளைச்சிருந்துருக்காது. அதிக அளவு ஈரப்பதம் மண்ணில் இருந்துச்சுனாலும் கூட முளைத்திருக்கக்கூடிய கோரைக்கிழங்குகளோட எண்ணிக்கை வந்து 100% இருக்காது, 50% 70% உருப்பட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்ப்ரேயில் முழுமையாக அழிக்கிறது வந்து ரொம்பவே சிரமமான விஷயம். அண்ட் இந்த மாதிரி அழிக்க முடியாத கோரை பொருட்கள் கிழங்குகளுக்காகவே தயாரிக்கப்பட்டது தான் தனுகா பிராண்டை சேர்ந்த செம்ப்ரா அப்படிங்கிற களைக்கொல்லி. இந்த களைக்கொல்லியை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம். அண்ட் இந்த Glycel களைக்கொல்லி வந்து நம்ம எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ எந்த ஒரு பயிரும் விதைக்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயிரை விதைக்கிறதுக்கு குறைஞ்சது 7லேருந்து 10 நாட்களுக்கு முன்னாடி இந்த களைக்கொல்லியை களைகள் இருக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அப்போனா தான் இந்த களைக்கொல்லியோட எஃபெக்ட் வந்து மண்ணில் பெரிதளவு நம்ம போடக்கூடிய விதைகளை பாதிக்காமல் இந்த களைகளோட வேர்கள்லேயே இருக்கும். அப்படி இல்லாமல் இன்றைக்கி களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டு 2 நாட்களில் களைகள் வந்து காய்ந்தது மாதிரி தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டாவது நாளே நீங்கள் விதைகளை தூவுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முளைக்கக்கூடிய விதைகள் எல்லாம் கருகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. எதனாலனா மண்ணில் ஈரப்பதம் பரவிட்டு இருக்கக்கூடிய சூழலில் மண்ணில் இந்த களைகளில் ஊடுருவி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த Glycel களைக்கொல்லியோட தன்மை வந்து மற்ற முளைத்திருக்கக்கூடிய எல்லா களைகளுக்குமே பரவும். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் எந்த ஒரு பயிரும் இல்லாத நிலத்தில் தான் பயன்படுத்தணும். அப்படின்னா இப்போ எந்த ஒரு பயிரும் நீங்கள் பயிர் செஞ்சுருக்கீங்கன்னா அது ஒன்று அழிக்கிற நிலையில், அதாவது காய்கள் எல்லாத்தையுமே அறுவடை செய்த பிறகு செடியெல்லாம் அப்புறப்படுத்தியதுக்கு பிறகு மண்ணில் இருக்கக்கூடிய களைகள் அழிக்கிறதுக்கு நீங்கள் இந்த Glycel களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பயிரும் நடவு செய்கிறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். எந்த டைமில் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிரும் நடவு செஞ்சிருக்கக்கூடிய நிலத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது. எதனால் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த களைக்கொல்லி நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு களைகளோட தண்டு வழியாக வேர்களோட ஊடுருவி வேலை செஞ்சு அழிக்கக்கூடியது.
ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு பயிருக்கும் இடையே இந்த களைக்கொல்லியை பயன்படுத்துகிறது வந்து அந்த பயிருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். எதனால் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி களைகளோட வேர்கள் வழியே அது செயல்படுறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய பயிரோட வேர்களுமே பாதிக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது பயிரோட வளர்ச்சி தடைபடும். ஒரு டைமுக்கு அப்புறம் ரொம்ப சிவியராக அஃபெக்ட் ஆகிருச்சு அப்படின்னா பயிரே அழியக்கூடும். ஸோ முடிஞ்ச அளவு பயிர் செய்கிறதுக்கு முன்னாடியும் பயிர் அழிச்சதுக்கு பின்னாடியும் பயன்படுத்துங்க. எந்த ஒரு பயிருக்கும் இடையே இந்த கான்டாக்ட் ஹெர்பிசைட் பயன்படுத்துறது மாதிரி இதை பயன்படுத்தாதீங்க. அதாவது கான்டாக்ட் ஹெர்பிசைட்னா இப்போது நம்ம ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம் கின்னி அப்படிங்கிற ஒரு களைக்கொல்லியை பற்றி. அதில் வந்து பேராகோட் டைக்ளோரைட் 24% SL ஃபார்மேட்டில் இருக்குது. அந்த களைகளை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்தெந்த களைகள்லாம் படுதோ அந்த களைகள் எல்லாமே அழியும். அப்படின்னா அது வந்து ஒரு கான்டாக்ட் ஹெர்பிசைடு தான். ஸோ அதனால் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது எந்தெந்த இலைகள் மேலெலாம் படுதோ அந்த இலைகள் மட்டும்தான் கருகும். இதுவே இந்த களைக்கொல்லி வந்து படாத இலைகள் வந்து கருகாது. ஸோ இந்த மாதிரி களைக்கொல்லி தான் நம்ம எந்த ஒரு பயிருக்கும் இடையே பயன்படுத்தணும். இந்த மாதிரி களைக்கொல்லி பயன்படுத்தினா தான் பயிருக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்படாது. ஸோ ஒருவேளை நீங்கள் பயிருக்கு இடையே பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த கின்னி அப்படிங்கிற களைக்கொல்லி வாங்கி பயன்படுத்துங்க. இதை பற்றின வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த Glycel களைக்கொல்லியோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது அரை லிட்டர் வந்து 250 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டர் வந்து 450 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், 5 லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 2400 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், இதுவே 20 லிட்டர் பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து 9000லேருந்து 9500 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோ டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட Agrigrow சேனலோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மோட லிங்க்ஸ் எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அண்ட் அட் லாஸ்ட் நம்மளோட secondary சேனலான Agrigrow short சேனலை வந்து இந்த வீடியோட கொலாபரேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகக்கூடிய சேனல் ப்ரொஃபைல் நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா அதில் ரெண்டு சேனல் ப்ரொஃபைல் காட்டும். ஸோ அதில் Agrigrow short சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.